Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல இருந்து நிறைய கதைகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பா அந்த கதைகள் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். அந்த எல்லா கதைகளும் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே நீங்க அதை ஓப்பன் பண்ணி எல்லா கதைகளும் கண்டிப்பா நீங்க கேட்கலாம். ஓகேவா? அது எல்லாமே உங்க பிடிச்ச கதைகளாக இருக்கும். கண்டிப்பாக கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே கமெண்ட் பண்றீங்களா? ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை திரு sujatha அவர்கள் எழுதிய பாபக்கிரகம் அப்படிங்கிற ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ஷார்ட் ஸ்டோரி. கேட்கலாமா? சனி பாபக்கிரகம் ஆகும். கருப்பு நிறம் கொண்டு மேற்கு திசையை குறிக்கும் கிரகம் ஆகும். ஆயுளுக்கும் தொழில் விபத்துக்கள், இரும்பு அடிமை தொழில், கடன் படுதல், அரசாங்க தண்டனை பெறுதல், அவயம் குறைவுபடுதல், சித்த பிரம்மை, பித்த நோய், நேர்மை கெட்ட நடவடிக்கைகள் முதலியவற்றுக்கும் காரணம் வகிக்கும். இவ்வளவு பொல்லாத கிரகத்தை நாம் கொஞ்சம் கிட்டே பார்க்கலாமா? அமெரிக்கா, கலிபோர்னியாவின் பாஸ்டேனா நகரம், கேப்ரியல் மலைகளின் அடிவாரத்தில் இருக்கும் நவீன ஜெட் ப்ரொபல்ஷன் லேபரட்டரி. ஆர்வத்துடன் டெலிவிஷன் திரைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பார்த்த வடிவம் என்ன? தொண்ணூத்தைந்து கோடி மைல் தூரத்திலிருந்து சனி கிரகத்தை நோக்கி விரைந்து கொண்டிருந்த வாயேஜர் ஒன் என்கிற விண்வெளி கப்பல் அனுப்பின முதல் போட்டோக்கள். இதோ இன்னும் முப்பத்தி மூணு மணி நேரத்தில் அந்த தூர பிரயாண பாப கிரகமான சனீஸ்வரனை அது அணுகப் போகிறது. எப்போது கிளம்பியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில். பதினைந்து மணி நேரத்திற்கு பின் சனி கிரகத்தின் டைட்டன் என்கிற அதன் சொந்த சந்திரனை கிட்ட போய் பார்த்துவிட்டு வாயேஜர் பாப கிரகத்தை அணுகுகிறது. ஐயோ, என்ன ஆகுமோ? வாயேஜருக்கும் அதை அனுப்பிய விஞ்ஞானிகளுக்கும் என்ன ஆகுமோ? என்ன கடன்கள் படப்போகிறார்களோ? எப்படியெல்லாம் நேர்மை கெட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட போகிறார்களோ? கவலையாக இருக்கிறதே ஈஸ்வரா. முதலில் அந்த டைட்டன் சனீஸ்வரனின் சொந்த சூரியனின் க்ளோஸ்அப் முகம். ஒரு விண்வெளி பைத்தியக்காரன் மாய தூரிகையில் வரைந்த கருப்பு வெளுப்பு சித்திரம் போல இருக்கிறது. இன்னும் கொஞ்ச தூரம், இதோ சனீஸ்வரன். கிட்டத்தில் பார்ப்பதற்கு முன் நாம் பாவக்கிரகத்தின் மேற்கத்திய சரித்திரத்தை பார்க்கலாம் கொஞ்சம். சனி, செவ்வாய், சுக்கிரன், குரு எல்லாமே பதினேழாம் நூற்றாண்டு வரை விண்ணில் சிறிது வெளிச்சங்களாகவே இருந்தன. வந்தார் கலீலியோ. ஆயிரத்தி அறுநூத்தி பத்தில் ஏதோ ஒரு கையால் செய்த டெலஸ்கோப்பை கண்ணில் பொருத்தி சனீஸ்வரனை முதலில் தூர தரிசித்தார். அவருக்கு புரியவில்லை.
என்னவோ காது முளைத்த கப்பு மாதிரி இருக்கிறது என்று குறிப்பிட்டார். நாற்பது வருடம் கழித்து கொஞ்சம் கம்பீரமான டெலஸ்கோப் வைத்து பார்த்த டச்சு வானசாஸ்திரி கிறிஸ்டியன் ஹைஜன், அது காதில்லை, கிரகத்தை சுற்றி தெரியும் தனிப்பட்ட வளையம் என்றார். அன்றிலிருந்து இன்று வரை அதை பற்றி அதிகம் தகவல்கள் சேகரித்ததாக தெரியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் பயனியர் முன்னோடி முன்னூத்தி பன்னெண்டு என்கிற விண்வெளி கப்பல் சனி கிரகத்தின் கிட்டே சென்று பார்த்தவரை. எதற்காக இந்த வளையங்கள்? கிட்டே போய் பார்த்தால்தானே தெரியும். கிட்டே போவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு வரை அசாத்தியமாகப்பட்டது. மைக்கேல் மனோவிச் என்கிற பெயர் கொண்ட கலிபோர்னிய பல்கலைக்கழக மாணவன் ஒருவன் ஒரு ஐடியா சொன்னான். அவன் சொன்னது, அதிகம் கனமில்லாத கொஞ்சம் சக்தி கப்பலையே அனுப்புங்கள். நடுநடுவே குறுக்கிடும் மற்ற விண்ணுலகங்களின் ஈர்ப்பு சக்தியை சாதகமாக பயன்படுத்தி கொண்டால் வெகு தூரம் போகலாம் என்றான் அவன். ஏதோ ஐடியா சொன்னேன், அடிக்க வராதீர்கள் என்றான். அட பாவி, எங்களுக்கெல்லாம் தோன்றவில்லையே என்று ஒரு பெரிய விண் பிரயாண திட்டத்தை தயாரித்து விஞ்ஞானிகள் அரசாங்கத்துக்கு அனுப்பினார்கள். ஐயோ, இவ்வளவு செலவா, பட்ஜெட் போதாது என்று சொல்லிவிட்டார்கள். குறைத்துக்கொள் என்று கேட்டார்கள். நானூற்று எழுபத்தைந்து வருடங்களுக்கு ஒரு முறை வரும் கிரக சேர்க்கையின் போது நாம் யாகங்கள் செய்து கொண்டிருந்தோம். அவர்கள் அந்த தருணத்தில் குறைந்த அளவு எரிபொருளுடன் அனுப்பப்பட்ட விண்கலம் அந்த முகூர்த்தத்தின் ஈர்ப்பு விசைகளை பயன்படுத்தி கொண்டு உண்டி வில்லில் கிளம்பிய கல்லு போல பீத்து கொண்டு ஓடும் என்றும் எரிபொருள் நிறைய மிச்சமாகும் என்றும் காத்திருந்தார்கள். வாயேஜர் ஒன் என்ன செய்தது? சென்ற மாதம் சனி கிரகத்தை அணுகி சமர்த்தாக படம் பிடித்து அனுப்பியது. இந்த பிரயாணத்தின் விஞ்ஞான சாதனையை பாருங்கள். செல்லும் வழியில் ஏகப்பட்ட உஷ்ணம், அதீத குளிர், கதிரியக்க ஆக்ரோஷம் எல்லாவற்றையும் சமாளித்து சௌக்கியமாக இருக்கிறது. இங்கிருந்து அதற்கு ரேடியோ செய்தி போகவே மூன்று மணி நேரமாகும். சொந்தமாக அது ஒரு கம்ப்யூட்டர் வைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த கம்ப்யூட்டர் அதன் பாதையை துல்லியமாக கணக்கிட்டு தானே பயணிக்கும். சந்தேகம் இருந்தால் பூமியை கேட்கும். வாயேஜர் ஒன் சனி கிரகத்துக்கு நாற்பத்தி மூணு செகண்ட் முன்னாலேயே போய்விட்டது. மூன்று வருட பிரயாணத்தில் நாற்பத்தி மூணு செகண்ட் தப்பா? எப்படி இந்த தவறு நிகழ்ந்தது என்று மண்டையை போட்டு குழப்பி பின் கண்டுபிடித்து விட்டார்கள். சனி கிரகத்தின் பிரதான சந்திரன் டைட்டனின் ஈர்ப்பு விசையில் ஒரு சின்ன தப்பு கணக்கு போட்டு விட்டார்கள். கோடி மைல் பிரயாணத்தில் அதனால் பன்னெண்டு மைல் தள்ளி போய்விட்டது. பரவாயில்லை, அனுப்பி வைத்த போட்டோக்கள் பிரமாதம். வாயேஜர் ஒன் தன் பணியை முடித்துக் கொண்டு சூரிய குடும்பத்தை விட்டு விலகி ஆல்பா ஒபியுச்சி என்கிற நட்சத்திரத்தை விளையாட்டுத்தனமாக துரத்தப் போகிறது. அதன் கேமராக்களை இந்த வருடம் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அணைத்து விடப் போகிறார்கள். பொய்வா நண்பனே.
எஸ் இலியட் எல்லா தூர பயணிகளும் கிளம்பின இடத்திற்கு வந்து சேர்ந்து அந்த இடத்தை முதலில் அறிந்து கொள்வதுதான் என்றார். எதிர்காலத்தில் என்றாவது ஒரு நாள் வாயேஜர் ஒன் திரும்பி வந்தாலும் வரும். அப்போதும் நாம் சனிக்கிழமை கிரக பிரதட்சணம் செய்து கொண்டிருந்தால் ஆச்சரியமில்லை. sujatha அவர்கள் எழுதிய பாப கிரகம் சிறுகதை முற்றும். இந்த கதை இருபத்தி ரெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல சாவி பத்திரிகையில வெளியான சிறுகதை.